Tube Tamil வணக்கம். ரஷ்யா ஈரான் இரு நாடுகளும் இருபது வருட காலத்திற்கான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை நேற்று கைச்சாத்திட்டன. ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் புட்டின், ஈரானினுடைய அதிபர் முகமது பெசஸ்கியான் ஆகிய இருவரும் இந்த ஒப்பந்தத்தில் சம்பிரதாய பூர்வமாக கையொப்பமிட்டனர். இதன் மூலமாக ஈரானும் ரஷ்யாவும் பாதுகாப்பு ரீதியான பயிற்சிகளை மேற்கொள்ளவும், கூட்டு படை பயிற்சிகளை நடத்தவும், ஒரு நாட்டு இராணுவத்திற்கு இன்னொரு நாடு உதவி செய்யவும் ஆகிய இந்த ஒப்பந்தம் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் மேற்கு நாடுகள் விரும்பாத விடயமாகிய ரஷ்யா போரை சந்திக்குமாக இருந்தால் ஈரானில் தன்னுடைய தளத்தை அமைத்து தாக்குதல் நடத்துவதற்கு வழிமுறைகள் இல்லை. ஏனென்றால் ரஷ்யா தன்னுடைய இராணுவத்தை ஈரானுக்குள் நகர்த்துமாக இருந்தால் ஐரோப்பாவை ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் மிக விரைவாக தொட்டுவிடும். இதனால் தான் ஈரானில் அணுகுண்டை உருவாக்க விடாமல் தடுப்பதில் ஐரோப்பா முன்னணியில் நிற்கின்றது. ஏனென்றால் ஈரானினுடைய தாக்குதல் நேரடியாக ஐரோப்பாவிற்குள் இறங்கிவிடும். ஆகவே இந்த விவகாரம் சரத்துக்களில் சேர்க்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கும் வடகொரியா ரஷ்யா செய்திருக்கின்ற பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கும் இடையே வேறுபாடுகள் உள்ளன. வடகொரியாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் இப்பொழுது பதினோராயிரம் வடகொரிய படைகள் ரஷ்யாவினுடைய போர்க்களத்தில் நின்று போரிட்டுக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஈரானிய படைகளுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே இத்தகைய ஒப்பந்தம் இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தமானது உளவு பிரிவு தகவல்களை பரிமாறமாக இருந்தால் ஈரானினுடைய பாதுகாப்பிற்கு அது மேலும் துணையாக அமையும் என்பதை மறப்பதற்கு இல்லை. இந்த நிலையில் நாளை இஸ்ரேல் ஹமாஸ் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் அமுலுக்கு வருகின்றது. இதனால் ஹவுதி ஆயுததாரிகள் ஏமனில் இருந்து நடத்திய தாக்குதல் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இது சவுதி அரேபியாவிற்கு பெரிய ஆறுதலாக இருக்கின்றது. இவர்கள் நிறுத்திக் கொள்வார்களாக இருந்தால் சவுதிக்கான அச்சுறுத்தலும் குறைந்துவிடும். ஏனென்றால் ஏமனில் ஹவுதி ஆயுததாரிகளுக்கு எதிராக நேரடியான ஒரு யுத்தத்தை சவுதியும் பதினோரு நாடுகளும் இணைந்து நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அந்த தாக்குதல்களுக்கும் ஓர் இடைவெளி வரும் என்று சவுதி கருதுகின்றது. அதேவேளை ஹவுதி ஆயுததாரிகள் இப்பொழுது நிறுத்தினாலும் அது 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 எவ்வளவு காலம் என்று சொல்ல முடியாது. இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை மீறுமாக இருந்தால் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய தாக்குதலும் தொடரும் என்பதை மறுக்க முடியாது. ஆனால் ஹவுதி ஆயுததாரிகள் இடைநிறுத்தி வைத்திருப்பதில் ஏற்பட்டிருக்கின்ற பாரிய நன்மை என்னவென்றால் செங்கடல் அரபிக்குடா பகுதி வழியாக செல்லுகின்ற வர்த்தக கப்பல்கள் மீது இவர்கள் நடத்திய தாக்குதல்கள் இப்பொழுது நின்று போகின்றன. இதனால் வர்த்தக கப்பல்கள் சீராக செல்லக்கூடியதாக இருக்கும். இவர்கள் மூன்று வர்த்தக கப்பல்களை மூழ்கடித்து ஒரு வர்த்தக கப்பலை கடத்தி நான்கு மாலுமிகளினுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய தாக்குதலை தடுப்பதற்காக அமெரிக்கா, பிரிட்டன், டென்மார்க் உட்பட்ட நாடுகளின் படை கடல் படைகள் இறங்கி நிற்பதனால் ஏற்படுகின்ற செலவுகள் பாரிய செலவு என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த செலவுகளுக்கு ஒரு கழிவு ஏற்பட்டிருக்கின்றது.
இந்த நிலையில் புட்டினை நம்பி பிழைப்பு நடத்த முடியாது என்கின்ற அவசர கூட்டம் ஒன்று ஆப்பிரிக்க நாட்டு தலைவர்களிடையே நடைபெற்றிருக்கின்றது. இப்பொழுது ஆப்பிரிக்காவின் செகல் வட்டகை என்று கூறப்படுகின்ற இராணுவ சதி புரட்சிகளின் மூலமாக அதிகார கட்டிலுக்கு வந்த ஆப்பிரிக்க தலைவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பாதுகாப்பதற்காக ரஷ்யாவினுடைய கூலிப்படையாகிய வவுனா படைக்குழுவை நிறுத்தி அவர்கள் மூலமாக தங்களுடைய இராணுவத்திற்கு பயிற்சி வழங்கி அதிகார கட்டிலில் இருந்து வருகின்றார்கள். இவர்களுடைய அதிகார இருத்தல் ஒரு கட்டத்தில் ஆபத்தாக முடிய போகின்றது என்பதும், சிரியாவில் பஷார் அல் ஆசாட் வெளியேறிய பொழுது அவருக்காக ரஷ்ய படைகளை இறக்கி ரஷ்யா ஆதரவு தர மறுத்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் உக்ரைன் போர்க்களத்தில் இருந்து படைகளை எடுக்க முடியாத நிலையில் ரஷ்யாவினுடைய ஆதரவற்ற சூழலில் சிரிய அதிபர் நாட்டை விட்டு அகதியாக ரஷ்யாவிற்கு வெளியேற வேண்டி வந்தது. இது போன்ற ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தால் ரஷ்யாவால் தங்களையும் காப்பாற்ற முடியாது என்கின்ற கெடி கலக்கம் ஆப்பிரிக்க சர்வாதிகாரிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் சிரியாவில் இருக்கின்ற டாட்டூஸ் துறைமுகத்தில் இருந்துதான் கப்பல்களின் வழியாக ஆப்பிரிக்காவை தொட்டு கொண்டிருந்தது ரஷ்யா. இப்பொழுது அந்த துறைமுகத்திற்கு உள்ளேயும் ரஷ்யாவை உள்நுழைய கூடாது என்று சிரியாவினுடைய அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கின்ற எச் டி எஸ் அமைப்பினுடைய தலைவர் கூறிவிட்டார். இதனால் ரஷ்யா ஆப்பிரிக்கா இடையே இருந்த போக்குவரத்தின் இடைத்தங்கல் முகாம் தடுக்கப்பட்டு மூடப்பட்ட நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே ரஷ்யாவினுடைய படைகளை சிரியாவிற்குள் கொண்டு சென்று சிரிய அதிபரை காப்பாற்ற முடியவில்லை என்றால் ஆப்பிரிக்காவிற்குள் ரஷ்ய படைகளை கொண்டு வந்து தங்களை காப்பாற்ற முடியாது என்பதை ஆப்பிரிக்க தலைவர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு கியரண்டி என்பது பொய்யானது என்ற எண்ணமும் கலக்கமும் இவர்களுக்கிடையே ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவில் இருக்கின்ற ஸ்டடி ஆஃப் வார் கூறுகின்ற பொழுது சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய ஐம்பத்தி நான்கு வருட சர்வாதிகார ஆட்சியை காப்பாற்ற முடியாமல் போனது ரஷ்யாவினுடைய இமேஜை சர்வதேச அரங்கில் சீரழித்து விட்டது என்று எழுதியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ராணுவம் செங்கடல் பகுதியில் இருந்து ஐரோப்பாவின் மேற்கே அத்லாந்திக் சமுத்திரம் வரைதான் அவர்களுடைய பலம் இருக்கின்றதே அல்லாமல் மற்ற இடங்களுக்கு நகர்த்தி அவர்களை பலம் பெற செய்வது கடினமாகவே இருக்கின்றது. அவர்கள் ஆப்பிரிக்காவிற்குள் நுழைந்தால் அவர்களுடன் எதிர்த்து போரிடுவதற்கு உக்ரைனிய படைகளை மேற்கு நாடுகள் அனுப்பி வைக்கின்றன. உதாரணமாக சூடானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உள்நாட்டு போரில் ரஷ்யாவினுடைய வவுனா படைக்குழு நிற்கின்றது. அவர்களுக்கு எதிராக உக்ரைனிய படைகள் போர்க்களத்தில் நிற்கின்றன. எனவே உக்ரைன் என்பது உக்ரைனுக்குள் மட்டுமல்ல, ரஷ்யா போர் புரிய எங்கு செல்கின்றதோ அங்கெல்லாம் உக்ரைனிய படைகளும் அனுப்பப்படுகின்றன. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய போர் நடவடிக்கைகள் ஒரு நீண்ட திட்டம் என்று மேற்கு நாடுகள் சொன்னாலும் மேற்கு நாடுகளினுடைய திட்டம் அதைவிட நீண்ட திட்டமாக இருப்பதன் அடையாளம் உக்ரைனிய படைகளும் ஆப்பிரிக்காவுக்குள் இறங்குவதும் சிரிய போர்க்களத்தில் இறங்கி நின்று சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டை விரட்டி அடிப்பதற்கு உக்ரைனிய படைகள் ஆளில்லா விமானங்களை ஏவி இருப்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது.
ரஷ்யா தங்களை காப்பாற்றும் என்று கருதும் ஆப்பிரிக்காவுடைய மத்திய பகுதியில் இருக்கும் Mali, Burkina Faso, Niger, Sudan, Chad, மத்திய ஆப்பிரிக்க குடியரசு ஆகியன ரஷ்யாவை நம்பி இருந்தன. இப்பொழுது ரஷ்ய அதிபர் பசார் அல் ஆசாட்டை கைவிட்டது போல தங்களையும் கைவிட்டு தங்களுடைய நாட்டில் இருக்கும் செல்வங்களை எல்லாம் சூறையாடி விமானங்களில் ஏற்றிக்கொண்டு ரஷ்யாவிடம் சென்று ஒப்படைத்துவிட்டு அங்கே கஞ்சி குடித்துக் கொண்டு வாழ்வதுதானா வாழ்க்கை என்ற இடத்தையும் உலக நாடுகள் எப்படி தங்களை ஏமாற்றுகின்றன என்பதையும் சர்வாதிகாரிகள் புரிந்து கொள்கின்றார்கள். இதில் ரஷ்யா அமெரிக்கா என்ற பேதம் இருக்கின்றதா என்பதை அவர்கள் ஆராய்ந்து பார்த்தார்களா தெரியவில்லை. அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற எகிப்தினுடைய அதிபராக இருந்த முபாரக்கிற்கு என்ன நடைபெற்றது? அவருடைய இருநூற்றி இருபது பில்லியன் டாலர்கள் அமெரிக்காவினால் உறைய வைக்கப்பட்டு அத்தனையும் திருப்பி கொடுக்காமல் விடப்பட்டு விட்டன. எனவே அமெரிக்கா ஆதரவு பெற்ற சர்வாதிகாரியாக இருந்தாலும் ரஷ்யா ஆதரவு பெற்ற சர்வாதிகாரியாக இருந்தாலும் ஆட்சி விழுகின்ற பொழுது நாட்டின் செல்வத்தை சூறையாடி ரஷ்யாவிடமோ அல்லது அமெரிக்க வங்கிகளிடமோ ஒப்படைத்துவிட்டு பரதேசிகளாக போவதுதான் இவர்களுடைய கதையாக இருப்பதனால் இவர்கள் ஆழ்ந்து சிந்திப்பார்களா தெரியவில்லை. இருப்பினும் இவர்கள் இந்த தந்திரத்தை சிந்திக்க தொடங்கிவிட்டதன் முதல் செய்தியாக இது இருக்கின்றது. டென்மார்க் யூலன் போஸ்டனில் இந்த கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. மேற்கண்ட நாடுகளில் இருந்தெல்லாம் ஐரோப்பா விரட்டியடிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் செகல் வட்டகையில் இருந்து பத்தாண்டு காலமாக செங்கோலோச்சி வந்த பிரான்ஸ் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்தை இப்பொழுது வவுனா படைகள் நிரவல் செய்து கொண்டிருக்கின்றன. இந்த வாரம் மத்திய ஆப்பிரிக்க குடியரசினுடைய அதிபர் பவுஸ்டின் ஆர்செங்கோ தொவா டீரா ரஷ்ய அதிபரை சந்தித்து பேசி தங்களுடைய நாட்டுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்றும் அங்கிருக்கும் ஆயுததாரிகளிடமிருந்து தங்களை காப்பாற்ற வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். ரஷ்யர்கள் இப்பொழுது ஆப்பிரிக்காவில் படைகளுக்கு பயிற்சி, சித்திரவதை எப்படி செய்வது என்ற பயிற்சிகள் போன்றவற்றை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய ஆர்த்தடாக்ஸ் தேவாலய பிரிவு இப்பொழுது ஆப்பிரிக்காவில் கால் வைத்திருக்கின்றது. ரஷ்ய ரூபிளில் உள்ளூர் வானொலி நிலையம் ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் லிபியாவில் கலிபா கேப்டரினுடைய தாக்குதல் நடைபெறுகின்றது. இவருக்கு ரஷ்யா ஆதரவளித்து பெங்காசியில் இருக்கின்ற பிரதானமான விமானப்படை தளத்தை கைப்பற்றி இருக்கின்றது. அதுபோல லிபியா பெங்காசியில் இருக்கின்ற ஆழ்கடல் துறைமுகம் டோப்ரூக்கும் இப்பொழுது ரஷ்யாவிடம் இருக்கின்றது. இதை வைத்து கச்சேரியை ஆரம்பிக்கலாம் என்று புட்டின் நினைக்கின்றார். சூடானினுடைய கரையோரமாக செங்கடலை அண்டி ரஷ்யாவினுடைய பாரிய கடற்படை துறைமுகம் வருகின்றது. இதிலிருந்துதான் சூடானினுடைய தங்க பெட்டிகள் ரஷ்யா நோக்கி ஏற்றப்பட்டுக் கொண்டும் இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த இடத்தில் அமெரிக்காவும் பிரான்சும் அதிகாரம் இழந்த நிலையில் தம்முடைய அதிகாரத்தை பெறுவதற்கு மீண்டும் சதி நாடகங்களை அரங்கேற்றலாம் என்றும் பெருந்தொகையான ஆயுதங்களும் பணங்களும் குவிவதனால் ஆயுததாரிகள் தாக்குதலை நடத்தி கலவரங்கள் வரலாம் என்கின்ற அச்சமும் சர்வாதிகாரிகளுக்கு இருக்கின்றது. இவ்வாறு உக்ரைனில் ஆரம்பிக்கப்பட்ட போரானது மிகப்பெரிய போர் திட்டம் என்று கூறப்பட்டாலும் ரஷ்ய அதிபர் ஆரம்பித்தாலும் உக்ரைன் ஆரம்பித்தாலும் இந்த நிகழ்ச்சி திட்டம் இந்த இரண்டு பேரையும் ஆரம்பிக்க வைத்து விட்டது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. ரஷ்யாவை நம்பிய சதாம் ஹுசேனுக்கு என்ன நடைபெற்றது?
அதை பார்த்தாவது ஆப்பிரிக்கர்கள் திருந்தினார்களா? அதை பார்த்தாவது சிரிய அதிபர் திருந்தினாரா? இப்படி வல்லரசுகளை நம்பிய சர்வாதிகாரிகளினுடைய இறுதி கதை அவர்களுடைய பணத்தையும் அந்த நாட்டு மக்களுடைய செல்வங்களையும் திரட்டி தங்களை ஆதரித்த நாடுகளிடம் ஒப்படைப்பதாகத்தான் இருக்கின்றது. சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட் எடுத்து சென்ற தங்க கட்டிகளும் பெருந்தொகையான டாலர்களும் சாதாரணமானவை அல்ல. உக்ரைனை சூறையாடி கொண்டு விக்டர் ஜனுகோவிச் ரஷ்யாவிற்குள் ஓடி ரஷ்யாவிடம் ஒப்படைத்தது கொஞ்ச நெஞ்ச பணம் அல்ல. இப்படியாக இருக்கின்றது அரசியல் அதிகாரம். இந்த உலகத்தில் பணமானது மக்கள் எல்லோருக்கும் சரியான முறையில் பிரிக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு மிகச் சரியானது தான் என்பதை இந்த சம்பவங்கள் தொடர்ந்து ஊர்ஜிதம் செய்து வருகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.